வணக்கம். இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னால் பிரபஞ்ச வேதங்களை வணங்கி என் மனைவியை வணங்கி இந்த உரையை தொடங்குகின்றேன். தமிழ் வேதம் தமிழ் வேதம்னு பேசும்போது அடிக்கடி பிரபஞ்ச இயக்கங்களை பற்றி நான் பேசுகின்றேன். அப்படி பேசும்போது இந்த பிரபஞ்ச இயக்கம் என்றால் என்ன என்று என்னை கேட்டார்கள். பிரபஞ்ச இயக்கத்திற்கு சிறந்த உதாரணம் புவியீர்ப்பு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். புவி ஈர்ப்பை பற்றி பார்க்கும்போது நியூட்டன் புவி ஈர்ப்பை இங்கு ஒரு ஆதாரபூர்வமாக விஞ்ஞானியாய் அவர் நிரூபிக்கப் போக விஞ்ஞான வளர்ச்சியை தொடங்கியது அப்பொழுதுதான், 17ஆம் நூற்றாண்டில் தான். இதை நாம் பலமுறை கேட்டிருக்கிறோம். இந்த புவி ஈர்ப்பை பற்றி பேசும்போது தமிழ் வேதங்கள் புவி ஈர்ப்பு, புவியினுடைய சுழற்சி, புவியினுடைய நகரும் தன்மை, இந்த மூன்று விஷயங்களும் உண்டு என்று சொல்வது உண்டு. அந்த மூன்றும் மூன்று விதமான அக்னியின் செயல் என்று சொல்லி அந்த அக்னியை மூன்று எழுத்துக்களை கொடுத்து இந்த மூன்று எழுத்துக்களில் அந்த அக்னிகளோடு தியானிக்கலாம் என சொல்லும். அவ்வளோ டீட்டெயிலாக தமிழ் வேதம் பேசும். இப்படி புவியீர்ப்பை போல் பல பிரபஞ்ச இயக்கங்கள் உண்டு. இந்த பல பிரபஞ்ச இயக்கங்கள் உண்டுன்னு சொல்லும்போது சாதாரணமாக எடுத்துக்கிட்டால் நம்ம எண்ணம் ஒரு பிரபஞ்ச இயக்கம். Thought universal thought, mind universal mind, இப்படி நிறைய விஷயங்கள் உண்டு. இந்த எண்ணத்தை பற்றி பேசும்போது பிரபஞ்ச எண்ணம் அப்படின்னா மகாத்மா காந்தி எடுத்துக்கங்க. அந்த காலகட்டத்தில் நமக்கு சுதந்திர போராட்டத்தின் போது அவர் என்ன நினைக்கிறார், காலங்காத்தால் தூங்கி எந்திரிச்சு அவருக்கு என்ன விதமான எண்ணம் வருதுங்கிறத, என்ன வருதுன்னு பயப்பட்டது ஆங்கிலம். ஆங்கிலேயர்கள் வந்து என்னத்தை சொல்ல போகிறாரோ இன்னைக்குன்னு. ஆனால் அதே இந்துக்கள், இந்தியர்கள், பொதுவாக இந்த இந்தியர்கள் இவ்வளவு பெரிய எண்ண அலைகளை பற்றி அறிந்திருந்தும் அறியாது இருந்தும் இன்னைக்கு காந்தி என்ன சொல்ல போகிறார், அது நாடு பூராவும் காத்திருந்தது. எண்ணத்தினுடைய வலிமை, காந்தியோட எண்ணத்தினுடைய வலிமை எத்தனை கோடி ஜனங்களை இயக்கியது, அடக்கியது.
அந்த எண்ணம் பிரபஞ்ச இயக்கம். அதே போல்தான் மனுஷம், மனசு, இந்த மைண்டுங்கிறதும் பிரபஞ்ச இந்த காஸ்மிக் இது போலத்தான். இதை போல் அதுவும் யூனிவர்சல் மைண்ட், பொது. அது எண்ணத்தோடு பேசுகின்ற சந்தர்ப்பம் ஒரு முறை கிடைத்தது. எண்ணத்திடம் கேட்டேன், ஐயா எனக்கு கொஞ்சம் நல்ல எண்ணங்களாயே கொடுவேன், ஏன் கெட்ட எண்ணம் எனக்கு வருது அப்படின்னு. நான் கெட்டது நல்லது எல்லாம் கொடுக்கறதெல்லாம் இல்லை, நல்லதும் கெட்டதும் பண்ணுறது நீ. அதனால் எண்ணம் என்பது பொது, அவ்வளோதானே தவிர நீ அதுக்கிட்ட போய் நல்ல எண்ணம் மாத்திரம் கொடு, கெட்ட எண்ணம் மாத்திரம் கொடுன்னு என்கிட்ட வந்து கேட்டு பிரயோஜனம் இல்லைன்னார். அதே போல் மனம். இது இந்த இடத்துல நான் வந்து இந்த விஷயத்தை விட்டு கொஞ்சம் டிவியேட் ஆகி, ஏன் டிவியேட் ஆகிறேன்னா, இப்படி பேசும்போது பஞ்சபூதங்களும் பிரபஞ்ச இயக்கமாய் தெரியும் நமக்கு. அந்த பஞ்சபூதமும் இயற்கையாய் தெரியும் போது அந்த இயக்கங்களில் பொதுவாக சொல்கிறது உண்டு. ஒரு மனிதனுடைய உடலை பற்றி பேசும்போது பஞ்சபூதங்களால் ஆனதுன்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதம் இருந்தால் போதுமா, மனித உடல் வந்துவிடுமா என்று நான் கேட்பது உண்டு. ஏன்னா எனக்கு அப்படி சொல்லி கொடுத்தாங்க. பஞ்சபூதம் பத்தாது, அப்போது இன்னும் என்ன வேணும் கண்டுபிடி அப்படின்னாங்க. அப்படி கண்டுபிடிக்கும்போது சுமார் 10 விஷயங்கள் வந்தன. பஞ்சபூதம் இல்லை ஆத்மா, பஞ்சபூதம் இல்லை மனம், பஞ்சபூதம் இல்லை எண்ணம். இதெல்லாம் இல்லைன்னா எப்படி மனித உருவம் வரும்? நமக்குள்ளே இருக்கிற எலக்ட்ரிசிட்டி கரண்ட் இருக்க, அது மின்காந்த அலை, மின்காந்த வலை, இதெல்லாம் எங்கேருந்து வரும்? இதெல்லாம் பஞ்சபூதத்தில் இருக்கா? அப்போ பஞ்சபூதத்திலான இந்த உடல் அப்படின்னு மீட்டிங் பேசுகிறாங்களே ஏறி நின்றுக்கிட்டு, அது யோசிக்காமல் பேசுகிறாங்க. பஞ்சபூதங்களைப் போல் எத்தனை பிரபஞ்ச இயக்கங்கள் உண்டு நம்ம உடலில். அத்தனை பிரபஞ்ச இயக்கங்களுக்கும் நம்ம இடம் கொடுத்துருக்கோம் இந்த உடலில். அதனால தான் இந்த உடல் இயங்குகின்றது. இல்லைன்னா உடல் இயங்காது. அதனால் பிரபஞ்சத்தில் என்ன இருக்கோ அது நம்ம உடலில் இருக்குன்னு சொல்கிறது எவ்வளோ நிஜமாயிடுது. இதில் இன்னொரு அற்புதமான விஷயம், அன்னம். சாப்பாடு அவ்வளோ முக்கியமா? ஆமாம், சாப்பாடு முக்கியம். ஏன் முக்கியம்? நான் என்ன கேட்டாங்க, சாப்பாடு ஏன் முக்கியம், அன்னம் ஏன் முக்கியம்னாங்க. அன்னம் இருந்தால் தான் உயிரோடு இருக்குங்கிறது ஒன்றுங்க. ஆனால் இந்த பூமியில் எந்த ஒரு ஜீவராசியை கடவுள் படைத்திருந்தாலும், எப்போ படைச்சிருந்தாலும் சரி, அதுக்கு உணவு அதுக்கு முன்னாலே கொடுத்துட்டார் இல்லையா? பூமிக்குள்ளே வச்சுட்டார். அது என்ன சாப்பிடணும்னு யோசனை பண்ணி அது வந்தால் சாப்பிட்றதுக்கு முதல்ல சாப்பாடை தயார் பண்ணிட்டு தான் ஜீவராசியை அனுப்புகிறார் இல்லையா? அப்போது இந்த பூமியில் முதலில் தோன்றியது அன்னம்.
அதனால் அன்னம் ரொம்ப பெரிய இயக்கம். அந்த இயக்கம் அன்னம் அன்னமாகும், அந்த அன்னத்தை உண்டவனை அன்னமாக்கும். இப்படி அது ஒரு சைக்கிள். அவ்வளோ பெரிய இயக்கம் அன்னம் என்பது. சோத்தை வச்சுட்டு சாமி கும்பிட்றாங்கன்னு சொல்கிறது உண்டு நம்ம இந்து மதத்தில். சோறை கொண்டு போய் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சோறு தானடா சாமி அப்படின்னு கேட்பாங்க. சோறு சாமி தான், பிரபஞ்ச இயக்கம். ஏன் சாமி? அதுதான் முதலில் தோன்றியது இந்த உலகத்தில். அப்படியே அது சாமி. அது இல்லாத அந்த சாமி சாமியாக மாத்திரம் இல்லை, அதை உண்டவனையும் உணவாக்குகின்றது. அது ஒரு சைக்கிள், அதுக்குள்ளே வந்துடும். இதுபோல் மின்காந்த அலைகளும் மின்காந்த வலைகளும் உண்டு. இப்படியெல்லாம் இருக்கும். எப்படி அன்னம் பிரபஞ்ச இயக்கமோ அதுபோல் பசியும் பிரபஞ்ச இயக்கமே. எல்லாருக்கும் பசிக்கும், பொது எங்கிருந்தாலும் பசிக்கும். ஆவியா போனால் அங்கே கூட பசிக்கும். அவங்க எப்படி சாப்பிட்றாங்க அதெல்லாம் ரகசியம், சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க கேட்டால். அதுபோல் பசியும் ஒரு பிரபஞ்ச இயக்கமே, அதுவும் சரி. ஆனால் இதையெல்லாம் விட ரொம்ப முக்கியமான ஒரு பிரபஞ்ச இயக்கத்தை நம்ம தினம் காண்றோம், ஆனால் யோசிக்கிறது இல்லை. அதனுடைய பெயர் வைசேசிகா. இது என்ன இது வைசேசிகா அப்படின்னா மாறுதலை உண்டாக்கக்கூடியது. இதனுடைய அடுத்த பேர் இந்த வைசேசிகாவை ரொம்ப சிம்பிளாக சொன்னால் theory of atoms for Hindu religions. Hindu மதத்தில் இருக்கிற ஒரு ஆட்டம் தியரி, அதுதான் வைசேசிகா. எதை மாற்றுகின்றது? இப்போ பச்சையாக இருக்கிற காய் ஒரு மஞ்சளாக பழமாக மாறுதுன்னா அதுக்கு காரணம் வைசேசிகான்னு சொல்கிறது உண்டு. அதாவது பச்சை அணுக்களை எடுத்து விட்டு மஞ்சள் அணுக்களை வைத்து விட்டார்கள் அப்படின்னு. யார் வைக்கிறா? யாரும் வைக்கிறது இல்லை. அது சயின்டிஃபிக்காக பார்த்தா கெமிக்கல் ரியாக்ஷன். அந்த கெமிக்கல் ரியாக்ஷனில் மாற்றுதல் மாறுதல் ஏற்படுது இல்லை, கண்ட்ரோலுக்குள்ள. எடுத்தோம்னா அழுகி போதா? இத்தனை நாள் நல்லா இருக்குல்ல, ஒரு அளவோடு அது என்ன ஆகணுமோ உண்பதற்கு லாயக்காக மாற்றி கொடுக்குது இல்லை, அந்த மாற்றம் வைசேசிகா. இது பிரபஞ்ச இயக்கம், மிகப்பெரிய பிரபஞ்ச இயக்கம். கார்பன் டை ஆக்சைடை ஆக்சிஜனாக மாற்றி கொடுக்குது இலை, ஃபோட்டோசிந்தசிஸ். இந்த மாற்றம் வைசேசிகாவினுடைய செயல். அவ்வளோ பெரிய செயல் இது. இன்னொரு பிரபஞ்ச இயக்கம், ரொம்ப பாப்புலரான இயக்கம் ஒன்று இருக்குது. காலையில் விடிய நேரத்தில் சேவல் கூவுது இல்லையா, அந்த மாதிரி பசுமாடு கத்துது. நாய் காலையில் குலைக்காது, ராத்திரியில் தான் குலைக்கும். ஆனால் இந்த மாதிரி விடியும் போது விடியலை கொண்டு வருகின்ற ஒலிகள், இயற்கையான ஒலிகள். இந்த விடியலை கொண்டு வருகின்ற இயற்கையான ஒலிகளுக்கு உத்கீதம் என பெயர்.
பூ மலரும்போது அது ஒரு ஓசை உண்டு இல்லையா? அந்த ஓசை எத்தனை விதமாக இருக்குது? நிறைய விதமாக இருக்குது. அது மாதிரி இருக்கிற யூனிவர்சல் சவுண்டு, இந்த யூனிவர்சல் சவுண்டு உத்கீதம்னு பேர். இந்த உத்கீதம் ஒரு இயக்கம், பிரபஞ்ச இயக்கம். இதை வணங்கலாமா? வணங்கணும். இதையும் வணங்கலாம், இதையும் தியானிக்கலாம். இது போலத்தான் அழகு, பணம், இதெல்லாம் பிரபஞ்ச இயக்கங்கள். இந்த பிரபஞ்ச இயக்கங்களை தன் ஆதிக்கத்திற்குள் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தவர்களும் உண்டு. அவங்கெல்லாம் கொஞ்சம் கெட்ட ரிஷிகள். தனதாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக முயற்சி பண்ணவங்கெல்லாம் உண்டு. அதில் மாட்டினது சிலது, மாட்டாதது சிலது. அப்படி மாட்டி வச்சுக்கிட்டதை வச்சுக்கிட்டு அவங்க வதைக்கிறதும் ஒரு உண்மை இந்த பிரபஞ்சத்தில். என்னை வணங்கினா உனக்கு நான் அழகு தருவேன் சொல்ல முடியுமா? என்னை வணங்கினா உனக்கு பணம் தருவேன் சொல்ல முடியுமா? இது பிரபஞ்சத்தில் இருக்கின்ற இயக்கம். யார் வேணுமானாலும் வணங்கலாம். ஆனால் சில கெட்ட ரிஷிகள் இதை தனதாக்கி கொண்டு அதை உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற உண்மையை நாம் பார்க்கின்றோம். சொல்லப்போனால் நம்ம வணங்குகின்ற லட்சுமி ஒரு பிரபஞ்ச இயக்கம். அது உண்டாக்கப்பட்ட கடவுள் இல்லை, யாரும் உண்டாக்கலை. சரஸ்வதியை உண்டாக்குன போடையும் வேற பராசக்தியை உண்டாக்குன மாதிரியும் லட்சுமியை உண்டாக்கலை. லட்சுமி பிரபஞ்சத்தில் இருந்தது இயக்கம். அந்த இயக்கத்தை அடைந்தார்கள். எப்படி? மேருவை கொண்டு பிரபஞ்சத்தை கடைந்து எடுத்தேன் என சொன்னார்கள். அதுபோல் எடுத்தார்கள். அதை தனதாக்கி கொள்ள பார்க்கிறார்கள். ஆனால் அந்த லட்சுமியை வச்சுட்டு வதைக்கிறப்போ, பணத்தை வச்சுட்டு வதைக்கிறப்போ எப்படி வதைக்கிறாங்கல்ல மேலே இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் இல்லை? யாராவது சவுக்கில் அடித்தா கூட அப்படி வலிக்காது. ஆனால் பணத்தில் அடித்தா ரொம்ப வலிக்கும் இல்லையா? அது மாதிரி தனதாக்கி கொண்டு அதை வந்து உயிரெடுக்கிறவங்க உண்டு. பிரபஞ்ச இயக்கங்களுக்கு இப்படி கட்டுப்படுமான்னா கட்டுப்படும். கட்டுப்பட்டுட்டு அதை அந்த நிலைக்கு போய் அதை கட்டுப்படுத்தும் போது கட்டுப்படும். கட்டுப்படும்போது அதை வந்து விளையாட்டு காட்டுவாங்க கட்டுப்படுத்தினவங்க. அதிலிருந்து விடுபிடிக்கணும்னா புரிஞ்சிக்கணும் முதல்ல. இதை அறிவு, அந்த அறிவை வளர்த்துக்கொள்ளவும் ஞானத்தை வளர்த்துக்கொள்ளவும் தமிழ் வழி சொல்லுது. சி சூரிய சீன வணங்கு என சொல்லுது. அதை தியானம் பண்ணுன்னு சொல்லுது. அப்படி வணங்கி நீங்கள் நல்லா தியானம் பண்ணால் ஒரு நல்ல நிலைக்கு வரும்போது ஒரு மாதிரி ஒரு ஆனந்தம், ஒரு பரவசம் உங்களுக்குள்ளே நிரம்பும். அந்த ஆனந்த பரவசம் நிரம்பும்போது அறிவு ஜொலிக்கும். அந்த அறிவு ஜொலிக்கும்போது நீங்கள் வந்து பெரிய மகானாய் தோன்றுவீர்கள். அது பண்ணணும்னா இதெல்லாம் பண்ணணும். இந்த பிரபஞ்ச இயக்கத்தை மட்டும்தான் நான் வணங்குவேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கணும்.
இப்போ அண்ணாமலையார் கோயிலுக்கு ஏன் இத்தனை கூட்டம் வருதுன்னா அது ஒரு பிரபஞ்ச இயக்கம். அவர் ஈஸ்வரர்லாம் இல்லை, அவர் சாதாரண ஈஸ்வரர் இல்லை. அக்னி ஒரு பிரபஞ்ச இயக்கம். அவ்வளோ பெரிய இயக்கம் எப்போ உண்டானதுங்கிறது சொல்கிறேன் நான். எந்த காலகட்டத்தில் அண்ணாமலையார் கோயிலில் அந்த இயக்கம் உண்டானது? இந்த பூமி தோன்றிய காலத்திலிருந்து உண்டானது இயக்கம் அது. அந்த மாதிரி நீரினுடைய இயக்கம் ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த இடம் இன்றைக்கி பாகிஸ்தானில் இருக்குது. கராச்சியிலிருந்து 200-300 கிலோமீட்டர்ஸ் டுவர்ட்ஸ் ஈரான் போகும்போது அங்கே இருக்க அந்த நீரினுடைய இயக்கம், பிரபஞ்ச நீர், அது இருப்பது உண்மை நீர் இயக்கம் அங்கே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு கேட் இருக்குது, த கேட் ஆஃப் ஸ்லேவ்ஸ்ன்னு அது சொல்கிறது உண்டு ஹிஸ்ட்ரியில். அதாவது அக்காலத்தில் சுமேரியா சிவிலைசேஷன், ஈஜிப்தியன் சிவிலைசேஷன், இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தெல்லாம் இந்தியாவில் இருக்கிற ரிபுக்களின் தேசம் இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வளமாக இருந்த இந்த தேசத்தை காண வந்தார்கள். அந்த பக்கத்துலேருந்து, இந்த பக்கத்துலேருந்து சைனாவிலேருந்து வந்து பார்க்க வந்தாங்க, மங்கோலியர்கள் வந்தார்கள். அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த வெஸ்டிலிருந்து, சுமேரியாவிலிருந்தும் ஈஜிப்திலிருந்தும் வந்தவர்கள் வந்த வழியில் கடந்து வந்தது ஒரு கேட் ஆஃப் ஸ்லேவ்னு ஒரு கேட்டு கடந்து வந்தாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன குன்று, அந்த குன்றை சுற்றி 3 ஏரிகள். அந்த ஏரிக்கு தண்ணி ஒரு ஆற்றுல வருது. அந்த ஆற்று ஆப்கானிஸ்தான்லேருந்து வருது. இந்த தண்ணி இருப்பது உண்மை நீர். அதில் உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் இறந்து விட்டால் ஒரு உயிரை உண்டு பண்ணணும்னா அந்த நீரிலிருந்து உயிர் உண்டு பண்ணலாம்னு சொல்லி இருந்த அந்த நீர் அது அவ்வளோ பவர்ஃபுல்லான நீர். அந்த இடத்துல ஒரு சிவிலைசேஷனே இருந்தது, ஒரு ஜனங்களும் ஒரு ஊரும் இருந்தது, எல்லாம் இருந்தது. இவங்க கடந்து வந்து இந்த ஊருக்குள்ளே வந்து, அப்போ அது இந்தியா, இப்போ தான் பாகிஸ்தான். இந்தியாவுக்குள்ளே வந்து அந்த வளத்தை பார்த்தார்கள், செழுமையை பார்த்தார்கள். ஏன்னா சிந்து நதி, அதுக்கப்புறம் கங்கை நதி, இந்த செழுமைகளை காண வந்தார்கள், போரிட்டார்கள், எல்லாம் பிடிச்சாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் நம்ம இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு அந்த நீரின் நிலை, அக்னியினுடைய நிலை.
இப்படி அதே மாதிரி தான் கைலாசமும். கைலாசமும் ஒரு நிலை. கைலாய நிலையை பற்றி அறியும் போது அதை நீங்கள் எத்தனை விதமாக தியானிக்கணும்னு கூட சொன்னேன் நான். அத்தனை விதமாக தியானித்து அது ஆகாயத்துக்கு கொண்டு போகும் நிலை, அது ஆகாய தத்துவத்து நிலை. இப்படி இருக்கின்ற தத்துவங்கள் நம்ம இந்தியா பூராவும் இருக்குது. நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் அதுக்குண்டானதில் தியானம் பண்ண கற்றுக்கணும். இன்றைக்கி அந்த இருப்பது உண்மை நீர் இந்த சொல்கிறேனே, அந்த கேட் ஆஃப் ஸ்லேவ்ஸ்ன்னு சொல்கிறேனே, அந்த இடம் எப்படி இருக்குது? ஆப்கானிஸ்தானில் அந்த ஆற்றுக்காக ஒரு குறுக்கில் ஒரு அணையை கட்ட இந்த ஏரிகளுக்கு தண்ணீர் இல்லாமல் போக அங்கிருந்த நாகரீகம் இடம்பெயர்ந்து சென்று விட்டது. இங்கே யாருமே இல்லை. இப்போது வெறும் சதுப்பு நிலம். இன்றைக்கி அந்த ஏரியும் இல்லை, ஒன்றும் முக்கியத்துவம் இல்லை, ஒன்றும் இல்லை. பக்கத்தில் ஒரு மியூசியத்தில் எப்போது இடிஞ்சு விழுந்த கதைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் அங்கே போகிறதுக்காக கராச்சி போய் அந்த இடத்துக்கு போய் தியானம் பண்ணலான்னு முயற்சிக்கும் போது அது மிலிட்ரி கீழே இருக்குது, மிசைல் எல்லாம் வச்சுருக்காங்க, அங்கே போகவே முடியாது ஒரு நாள்ன்ட்டாங்க. அதனால் that is the end of the story. அப்படி பண்ண முடியாது. எனக்கு இப்படி வழிகாட்டியவர்கள் என்ன அற்புதமாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். இது இங்கே இருக்குது, இது இங்கே இருக்குன்னு. அதுபோல் இந்த பிரபஞ்ச இயக்கங்களை மட்டும் நம்பி வாழ்வேன், அதை மட்டும்தான் வணங்குவேன், அதை மட்டும்தான் தியானிப்பேன் என முடிவெடுக்கும்போது இந்த புராண கடவுள்களும் நாயகர்களும் நீ இத்தனை நாள் கண்டுகிட்டு வந்த இதுதான் தெய்வம்னு நினச்சிக்கிட்டு இருந்ததும் எல்லாம் சிதறி போக கொஞ்சம் தமிழ் வேதம் நமக்கு ஒரு ஞானத்தையும் அறிவுக்கும் வழிகாட்டும். பகுத்தறியறது என்னன்னு தெரியும். உங்களுடைய நம்பிக்கைகளை எடை போட்டால் தான் உள்ளே விடுறாங்கன்னு சொன்னேன். அப்படி எடை போட்டு உள்ளே போனப்போ நான் அறிந்த விஷயங்கள் இது. இப்படி தியானித்து போகும்போது மறுபடியும் நான் உபநிடதத்தை கோட் பண்ண வேண்டியிருக்கு. 108 உபநிடதங்கள் நிறைய புஸ்தகம் போட்டிருக்காங்க. ஒரிஜினலாக 64 உபநிடதங்கள் தான் அவைலபிள். உபநிடதம்னா சிந்தனை, பகுத்தறியும் சிந்தனை. இது இன்றைக்கி மார்க்கெட்டில் பிள்ளையாருக்கு ஒரு உபநிடதம், இஷ்ட தெய்வத்துக்கு ஒரு உபநிடதம், இப்படி எல்லா தெய்வங்களுக்கெல்லாம் உபநிடதம் எழுதிட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லை. உபநிடதத்தில் தெய்வங்களெல்லாம் இல்லை, சிந்தனை, ஆராய்ச்சி இதுதான் இருக்கும். அந்த 64ல் கூட இருக்கிற உபநிடதங்களை கட் அண்ட் பேஸ்ட் உபநிடதங்கள்லாம் நல்லா நிறைய இருக்குது. அதனால் உபநிடதங்கள் முதல்ல ஒரிஜினலாக 1000 உபநிடதங்களுக்கு மேல் இருந்தது. உபநிடதங்கிறது ஸ்கூல் ஆஃப் தாட். என்னுடைய ஆசிரமத்தில் நான் இதை சொல்லிக் கொடுப்பேன், இதை பற்றி சிந்திக்க சொல்லிக் கொடுப்பேன். அப்படி ஆசிரமங்கள் இருந்தது. அந்த ஆசிரமங்களிலும் அந்த ஆசிரமங்கள் வனாந்தரங்களில் கூட இருந்தது.
அந்த வனாந்தரங்கள் இருந்தது ஆரண்யங்களில் இருந்தது. அந்த ஆரண்யங்களில் இருந்த உபநிடதங்கள் எல்லாம் தான் ஓல்டு உபநிடதங்கள், ரொம்ப பழமையான உபநிடதங்கள். அப்புறம் காலகட்டத்தில் நிறைய உபநிடதங்கள் வந்தது, எல்லாம் அழிஞ்சி போய் 64 ஒரிஜினல் தான் இன்றைக்கி உண்டு. அந்த 64 ஒரிஜினலையும் கட் அண்ட் பேஸ்ட் உபநிடதம் உண்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஒரிஜினல் உபநிடதங்களை படிக்கும்போது கடைசி வரி, இந்த உபநிடதத்தை பற்றி நீ அறிய வேண்டும் என்றால் இந்த எழுத்தில் நீ தியானம் செய், நிச்சயமாக இருக்கு. இன்னைக்கு போடுற உபநிடதங்கள், இன்னைக்கு பிரிண்ட் அடிக்கிற உபநிடதங்களில் இந்த வரியெல்லாம் விட்டுட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் பாருங்கள், உபநிடதங்களில் கடைசி வரியில் அவங்க நீட்டாக இந்த உபநிடத்தை நீ பூர்ணமாய் தெரிந்து கொள்ள இந்த எழுத்தில் தியானம் செய்யன்னு இருக்கும். இப்படி அவங்க சொல்லும்போதே நீங்கள் அந்த எழுத்து கூட கொடுக்க மாட்டாங்க. இப்போ மின்னல் வருது, இடி மின்னல், அப்போ உன்னுடைய எக்ஸ்பிரஷன் என்னன்னு கேட்பாங்க. அப்படின்னா அந்த ஒலியில் தியானம் பண்ணுதான் இப்படி சொல்லி கொடுப்பாங்க. இயற்கையோட இயற்கையோட அப்படி சொல்லி கொடுத்தது உண்டு. உபநிடதத்தில் தைத்தரிய உபநிடதம்னு ஒரு உபநிடதம் உண்டு. அது அப்படித்தான் 1000 வருஷம்தான் ஆச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, 1000 வருஷங்களுக்கு முன்னால் 1200 டு பி கரெக்ட், ஆதிசங்கரர் சின்ன சின்ன உபநிடதங்களெல்லாம் வல்லிகள்னு சொல்கிறது. வல்லின்னா ஒன்று மேலே படர்ற கொடி, அந்த மாதிரி வல்லிகளை, சின்ன சின்ன வல்லிகளை எல்லாம் சேர்த்து 6 வல்லிகளை சேர்த்து தைத்தரிய உபநிடதம்னு பேர் வச்சு ஒரு உபநிடதம் ஆக்கினார். அதில் ஆனந்தவல்லின்னு ஒரு உபநிடதம். அந்த ஆனந்தவல்லியை ஓரெழுத்தில் சுருக்கி அவங்க வந்து மா அப்படின்னு போடு போதும், தியானிச்சிருவேன், அதை தெரிஞ்சுக்கலாம் நீ. இப்படி கடோபனிஷத்துக்கு கான்னு போடு போதும், இப்படி சொன்னவர்கள் உண்டு. அந்த ஆ ஆ இருக்க அந்த ஆவில் போனால் அது ஒரு உபநிடத்துக்காகும். இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தது தமிழ் வேதம் எனக்கு. இதை விட அற்புதமாய் என்னுடைய வழிநடத்திய ஸ்ரீ பிபிலர் மகரிஷி, அனைத்து உபநிடதங்களும் ஒரே எழுத்தில் தரேன்னு உனக்கு, நீ என்னத்து இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு அனைத்து உபநிடதங்களையும் 3 சுழி நாவை தியானித்தால் கிடைத்து விடும் உனக்கு அந்த அறிவும் அந்த ஞானமும், நீ அதை தியானம் பண்ணு போதும் அப்படின்னார். இவ்வளவு சுலபமாக தமிழ் வேதம், இவ்வளோ சுலபமாக புஸ்தகத்தை பார்த்தா புரியலையே, புஸ்தகத்தில் ஒன்றும் புரியாது, தியானிக்க தியானிக்க புரியும். தியானிக்கணும், தியானிக்கிறது மட்டும்தான் இதில். தமிழ் வேதத்தினுடைய அற்புதத்தை சொல்லும்போது நான் எப்படி உபநிடதம் பூராத்தையும் ஒரு எழுத்தில் சுருக்கிட்டேன் அப்படிங்கிற அவரோட பெருமையாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தப்போ சொன்னார், தமிழ் வேதமே இந்த மாதிரி எழுத்துக்கள்லேயே தான் இருக்கும்னார்.
அப்படின்னு அவர் எனக்கு ஒரு உதாரணம் கொடுத்தார். அதை நான் போன எபிசோட்லேயே போட்டேன், இல் இல் அப்படின்ட்டு. அந்த இல் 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 அப்படின்னு போட்டு கிராமர் இருக்கா? கிராமர் இருக்காது. ஆனால் இதை அப்படியே தியானம் பண்ணணும்னு சொல்லுவார். இதில் என்ன ஒரு வித்தியாசம் ரெகுலராக இருக்கிற வேதங்களுக்கும் நமக்கும் பெரிய வித்தியாசம்னு பார்த்தா, இந்த சமஸ்கிருத வேதங்கள் எல்லாம் இந்த பூமிக்கு உண்டான வேதங்கள். தமிழ் வேதம் பிரபஞ்சத்திற்கு உண்டான வேதம், பிரபஞ்ச வேதம். இது அந்த வரிசையில் வர்றது. சமஸ்கிருதத்தில் பிரபஞ்ச வேதம் இல்லையா? இருக்குது, ரொம்ப ரகசியமாக இருக்குது, ரொம்ப நெட்டாக 4 பேருக்கு தெரியும் அந்த மாதிரி அது இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் அதை கொடுக்கல. தமிழ் வேதம் அப்படி சொல்லலை, நீ எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி செய்யன்னு சொல்லி என்ன பேச சொல்கிறாங்க. இது பிரபஞ்ச வேதம். இது இந்த பிரபஞ்ச வேதத்தை படிக்கும்போதும் அதில் தியானிக்கும் போதும் பிரபஞ்சத்தில் நீ ஒரு அங்கம் என உணர வைக்கும். அதுதானே வேணும். அந்த காலத்தில் உபநிடதங்களை படிக்கும்போது பார்த்தோன்னா ஹோமங்களும் யஜ்யங்களும் நடத்தி யஜ்ய எஜமான் யாருக்கு இது செலவு பண்ணுறாரோ இந்த யஜ்யத்துக்கு அவர் ஒரு இடத்துல உட்கார வச்சுருப்பாங்க. யஜ்யம் நடக்கும், அங்கே 2 பேர் வந்து யஜ்யத்துக்கு உண்டான அர்ப்பணங்களை செய்து கொண்டு இருப்பார்கள். ஹட்டார்னு ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார், தியானத்தில் உட்கார்ந்துருப்பார். அவர் அது யஜ்யத்தை நடத்துபவர் அவர்தான். அவர் யஜ்ய இறுதியில் எந்திரிச்சு நின்று பிரபஞ்சத்தை பார்த்து இந்த யஜ்ய எஜமானன் இருக்கிறார், யார் செலவு பண்ணுறாரோ அந்த பணக்காரர், அந்த யஜ்ய எஜமானருக்கு பிரபஞ்சத்தில் ஒரு இடத்தை கொடுன்னு கையை தூக்கி வேண்டுவார். அதுதான் முடிவு. அப்படிதான் கேட்பார். அந்த இடத்துக்கு அந்த பிரபஞ்சத்தில் இடம் கேட்டு அப்படி பண்ணுறதுக்கு நீ பிரபஞ்ச ஞானம் அடைந்து எப்படி நான் சொன்னேனே சி சூரிய சி பிரபஞ்ச ஞானம்னு தியானம் பண்ணுன்னு, அப்படி நீ பிரபஞ்சத்தோடு ஐக்கியப்பட்டு உன்னுடைய ஐடென்டிட்டியை பிரபஞ்சத்தோடு இணைக்கும் போது அந்த சாத்தியக்கூறு தமிழ் வேதத்தில் தான் இருக்குது. இவ்வளோ ஈஸியாக இருக்குது. அங்கே போய் என்ன சார் பண்ணுறது? பிரபஞ்சத்தில் போய் யஜ்யம் பண்ணலாமே, அங்கேயும் யஜ்யம் பண்ணலாம். இன்று இத்தோடு முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.